சட்னி அரைக்கிறோம் தினம் இதுக்கு தேங்காய் சட்னி ஒரு நாள் கருவேப்பிலை சட்னி அரைப்போம் கருவேப்பிலையை வந்து யாரும் மதிக்கிறதே இல்லை கடையில எல்லாம் போட்டீங்கன்னா காய்கறி நல்லா வாங்கினா ஒரு கொப்பளவுக்கு உடைச்சி ஃப்ரீயா கொடுக்குறான் போகும்போது கருவேப்பிலையை வச்சுக்கோங்க சார் நீங்க தான் நூத்தம்பது ரூபாய் இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்கள நான் சத்தம் போடுவேன் ஏன் ஏன் ஃப்ரீயா கொடுக்குறீங்க ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயா கொடுத்தா அது மேல மதிப்பே இருக்காது கருவேப்பிலைய இலினாய்ஸ் பல்கலைக்கழகம் சிக்காகோவில் இருக்கக்கூடிய இலினாய்ஸ் பல்கலைக்கழகம் அதாவது சொல்லுவாங்க சர்க்கரை வருவதற்கான வாய்ப்புள்ளவர்கள் இருந்து முழு சர்க்கரையா வருவதை தடுப்பதற்கான ஒரு பொருளாக கருவேப்பிலையை காப்புரிமை செய்திருக்கிறார் கார்பன் ஒரு இருந்து பிரித்து அது வந்து இட் டிலேஸ் தி டெவலப் பண்ணி வச்சிருக்கான் ஆனால் நம்ம கருவேப்பிழையை சாப்பாட்டில் இருந்தா கூட ஓரமாக ஒதுக்கி வைக்கிறது அதுதான் உள்ளே இருக்கல எதுக்கு ஓரமாக இலையில ஓரமாக ஏன் தின்னா செத்தா போயிருவேன் கருவேப்பிலை தூக்கி ஓரமாக அப்படிங்கிறது மிளக தூக்கி பொறிக்கி ஓரமாக வைக்கிறது மிளகு தான் அது காரம் சேர்ந்துருச்சுல அது எனக்கு வராது எனக்கு விற்கல் வரும் அப்படின்னு தூக்கி ஓரமாக வைப்பாங்க கருவேப்பிலை மிளகெல்லாம் நம்ம ஆயுசுக்கும் பல்வேறு உடல்நலத்திற்கு நமக்கு பொது நமக்கு வந்து ஒரு ஊட்டம் கொடுக்கக்கூடிய பொருள் அப்போ சட்னி அரைக்கிறது ஒரு நாள் கருவேப்பிலை சட்னி அரைப்போம்